உதித்திருக்கக்கூடிய தியாகி முத்துச்சாமி ஆச்சாரியாருடைய நூத்தி பதினைந்தாவது பிறந்த நாள் விழா இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் செவ்வனே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த தருணத்திலே தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுக்கு இங்கு விருதுநகர் விஸ்வகர்ம மக்களின் சார்பாகவும் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினை சங்கத்தின் சார்பாக கோரிக்கை வைத்து வருகிறோம். எத்தனையோ மொழிப்போர் தியாகிகளுக்கும் எத்தனையோ சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் இந்த தமிழக அரசாங்கம் பல்வேறு சிலைகளை மணிமண்டபங்களை கட்டியிருக்கின்றது. அந்த சூழ்நிலையிலே விருதுநகரின் இரட்டைகள் என்று கருதப்படுகிற தியாகி முத்துச்சாமி ஆச்சாரி அவர்கள் நம்முடைய கல்வி கண்டிருந்த கர்ம வீரர் காமராஜருடைய நெருங்கிய உற்ற நண்பராவார். ஆகையினாலே இந்த அரசாங்கம் கே கே எஸ் முத்துச்சாமி ஆச்சாரி அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து தர வேண்டும் என இந்த தருணத்தில் பிறந்த நாள் விழாவிலே நாங்கள் கோரிக்கையாக முன்வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அதுபோக அவர் பிறந்து வாழ்ந்து அடங்கிய இந்த புண்ணிய பூமியில் விருதுநகரிலே அவருடைய மார்பளவு சிலையை இந்த தமிழக அரசாங்கம் நிறுவப்பட வேண்டும் என தமிழகத்தில் வாழ்கிற ஒட்டுமொத்த விஸ்வகர்மா சமுதாய மக்களின் சார்பாக கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். நன்றி, வணக்கம். என் பேர் ஏ எஸ் மாரிக்கனி, தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினை சங்கம் மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர். இன்றைய தினம் விருதுநகரிலே கர்ம வீரர் காமராஜருடைய உற்ற நண்பராக அரசியல் குருவாக கருதப்படுகிற தியாகி முத்துச்சாமி ஆச்சாரியுடைய நூத்தி பதினைந்தாவது பிறந்த நாள் விழா இன்றைக்கு விருதுநகரிலே சீரோடும் சிறப்போடும் செவ்வனே கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
இன்னும் சேர்த்து எடுக்கிறீங்களா?
இந்த தருணத்தில் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆசியோடு நல்லாட்சி நடத்துகிற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு விஸ்வகர்ம மக்களின் சார்பாகவும் தமிழ்நாடு கைவினை சங்கத்தின் சார்பாக கோரிக்கையாக முன்வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். எத்தனையோ மொழிப்போர் தியாகிகளுக்கும் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் இந்த அரசாங்கம் செய்து செய்து தந்திருக்கிற தருணத்தில் எங்கள் விஸ்வகர்மா சமூகத்தில் பிறந்து வளர்ந்து உயிர்த்திருக்கக்கூடிய முத்துச்சாமி ஆச்சாரிய அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து தரப்பட வேண்டும். அதே போல விருதுநகரிலே பிறந்து வளர்ந்து அடங்கி இருக்கக்கூடிய எங்களுடைய குலத்துடைய தாத்தா கே எஸ் முத்துச்சாமி ஆச்சாரியர்களுக்கு மார்பளவு வெண்கல சிலை அமைக்கப்பட வேண்டும் என தமிழ்நாட்டில் வாழ்கிற ஒட்டுமொத்த விஸ்வகர்மா சமுதாய மக்களின் சார்பாக இந்த அரசாங்கத்திற்கு கோரிக்கையாக வைக்கின்றோம்.
சரிங்க. தள்ளி கொஞ்சம் கிராஸ்.
இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, ரெண்டு பேரும்.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
அப்படி போங்க.